சந்தன கருப்பண்ணசாமி தமிழர் கிராமக் காவல் தெய்வங்களில் முக்கியமானவராக போற்றப்படுகிறார். இவரை கருப்பசாமி, கருப்பண்ணன், கருப்பன் போன்ற பல பெயர்களாலும் அழைக்கின்றனர். கருப்பசாமி வழிபாடு தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் பரவலாக காணப்படுகிறது. கருப்பசாமியின் தோற்றம் குறித்து பல கதைகள் உள்ளன. ஒரு கதையில், ராமாயணத்தின் போது சீதா தேவி வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் தங்கியிருந்தபோது தனது மகன் லவனை முனிவரின் பார்வையில் விட்டுவிட்டு தண்ணீர் எடுக்கச் சென்றார். அப்போது லவனை காணாமல் போனதால் வால்மீகி முனிவர் தர்ப்பை புல்லை கொண்டு குழந்தையை உருவாக்கினார். அந்தக் குழந்தையே கருப்பசாமி எனப்படுகிறது. மற்றொரு கதையில் கருப்பசாமி சிவபெருமானின் அம்சமாகவும் ஐயப்பன் சுவாமியின் படைத்தலைவனாகவும் விளங்குகிறார். சபரிமலையில் பதினெட்டாம் படியின் அருகே கருப்பசாமி சன்னதி அமைந்துள்ளது மற்றும் அவரை பதினெட்டாம் படி கருப்பர் என அழைக்கின்றனர். கருப்பசாமி பொதுவாக கம்பீரமான உருவத்தில் தலைப்பாகை, இடையில் கச்சை, மிரட்டும் விழிகள், முறுக்கு மீசை மற்றும் கையில் அரிவாளுடன் காட்சியளிக்கிறார். பெரும்பாலும் குதிரை மீது அமர்ந்த கோலத்தில் அல்லது நின்ற கோலத்தில் காணப்படுகிறார்.